இனிய ஜோதிட சொந்தங்களுக்கு நல் வணக்கம், வாழ்த்துக்கள். பங்குனி மாத கிரக மாற்றங்கள் முதல் தேதியிலேயே புதன் வக்கரமாகி 24ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறது. சுக்கிரன் 30ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறது. சனி 15ஆம் தேதி மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் 19ஆம் தேதி கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறது. இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஒரு திரையில் காட்டப்படுகிறது. சிம்மம், தனுசு, மீனத்திற்கு இந்த மாற்றங்கள் ஏற்றங்களா இறக்கங்களா என்பதை பதிவில் பார்ப்போம். முதலில் சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசி அதிபதி சூரியன் 8ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் சனியும் 15ஆம் தேதி 8ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாவதில் அஷ்டம சனியும் ஆரம்பமாகிறது. மற்றொரு யோகரான குரு 10இல் பதவியை தொலைப்பான் என்று கூறப்படும் 10ஆம் இடத்தில் பகை வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனினும் பரிவர்த்தனை பெறுகிறார். மேலும் மற்றொரு யோகரான செவ்வாய் 11ஆம் வீடான மிதுனத்தில் பகை வீட்டில்தான் அமர்ந்து 19ஆம் தேதி நீச்ச நிலையில் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார், கடகத்திற்கு. எனவே சிம்மம் ராசியை பொறுத்தவரை ராசிநாதனும் வலு குறைந்து யோகர்களும் வலுவில்லாத நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்தில் செவ்வாயின் ஸ்தான பலம், அதாவது 11இல் பாவர்கள் சிறப்பு பலன்களை தருவார் என்ற ஒரு அமைப்பும் இருக்கிறது. மேலும் குருவின் பார்வை பலங்களாலும் சுபர் வீட்டில் பரிவர்த்தனை பெற்று குரு பலம் பெற்றிருப்பதாலும் சிம்மம் ராசி மேன்மையான நற்பலன்களை பெற முடியும். ராசி அதிபதி சூரியன் 14ஆம் தேதி வரையில் புதன், சுக்கிரன் ஆகிய சுபர்களின் தொடர்புடன் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ஓரளவுக்கு வெளிநாடு, வெளியிடம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் வகைகளில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றத்தை அந்த துறையில் அனுபவம் உள்ளவர்கள், ஈடுபாடுள்ளவர்களுக்கு உறுதியாக தருவார். அதேபோல் தனஸ்தானத்தை 9 கிரகங்களின் தொடர்பு இந்த மாதத்தில் 14, 15, 16ஆம் தேதியில் ஏற்படுவதால் சிறப்பான குடும்பம், தனம், வாக்கு வகையில் எதிர்பாராத நற்பலன்கள் ஏற்படும். மேலும் 3, 10க்குரிய சுக்கிரன் 8இல் மறைந்திருப்பதால் தைரிய வீரிய குறைபாடுகளும் ஏற்படும். தன்னம்பிக்கை மிக அவசியம். மேலும் தொழிலில் புது முதலீடுகள், புது காரியங்கள், புது தொழில்களை செய்வது தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் 4, 9க்குரிய செவ்வாய் 11இல் இருப்பதால் 4ஆம் வீட்டை குருவும் பார்ப்பதால் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், கல்வி வகைகள் மற்றும் தாய், தாய் வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் நற்பலன்கள் ஏற்படும். அதேபோல் 9ஆம் அதிபதி 11இலிருந்து 2ஆம் வீட்டை பார்ப்பதால் மகாதன யோக அமைப்பிலும் பொருளாதார மேன்மை ஏற்படும். அதேபோல் தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள், பதவிகள் வகைகளிலும் உயர் பதவிகள் பெறலாம். அதேபோல் 5, 8க்குரிய குரு 10இல் இருக்கிறார். எனவே ஓரளவுக்கு புத்திர வகையிலும் பூர்வீக வகையிலும் அனுகூலமும் ஏற்படும். எதிர்பாராத தன யோகங்கள் பல நிலையில் ஏற்படும் அமைப்பை குருவும் தருகிறார். எனவே முற்பகுதியில் சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். பிற்பகுதியில் கவனமுடனும் நிதானமுடனும் பெரியோர்களின் ஆலோசனைகள் பெற்றும் செயல்படுவது சிறப்பான பலன்களை சீராக தரும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்கு பார்க்கும்போது ராசி அதிபதி குரு 6இல் மறைந்திருக்கிறார். 6இல் குரு ஊரில் பகை என்பார்கள். எனினும் பரிவர்த்தனை பலம் பெற்று ஓரளவுக்கு பலமான நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அவரது பார்வைகள் மூலம் நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். 10, 12 2ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். செவ்வாய் 7இல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 7இல் செவ்வாய் அவ்வளவு சரியில்லை, சிறப்பில்லை. எனினும் உங்கள் யோகராகியால் 5க்குரியவர் 7இலிருந்து ராசியையும் பார்க்கிறார், 10ஆம் வீட்டை பார்க்கிறார், 2ஆம் வீட்டை பார்க்கிறார். அடுத்ததாக மற்றொரு யோகரான சூரியன் 4இல் அமர்ந்து முற்பகுதியை ராகு, சுக்கிரன், புதன் இவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தாலும் 17ஆம் தேதிக்கு மேல் சனியுடன் தொடர்பு கொள்வதால் தன் வீட்டுக்கு 8இல் மறைவதால் அவ்வளவு பெரிய யோகங்களை தர முடியாத நிலையில்தான் அவரும் இருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் கவனமுடன் திட்டமிட்டு முக்கியமான காரியங்களை மாதம் முற்பகுதியிலேயே செய்வது சிறப்பாகும். ஏனென்றால் தனம், குடும்பம், வாக்கு ஓரளவுக்கு வலுப்பெறுகிறது முற்பகுதியில். எனவே அந்த வகையில் நீங்கள் நற்பலன்களை பெற முற்பகுதியில் செயல்படலாம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்து அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டு உங்கள் ராசியையும் பார்க்கிறது, 10ஆம் வீட்டையும் பார்க்கிறது, 6ஆம் வீட்டு குருவையும் பார்க்கிறது. எனவே நீங்கள் இந்த மாதம் முதல் எதிலும் நிதானமுடன் கவனமுடன் செயல்பட வேண்டியது ஓரளவுக்கு சிறப்பாகும். குரு பெயர்ச்சி வரையில் ஒரு மாதம் பங்குனி, அதாவது சித்திரை மாதம் 30ஆம் தேதி வரையில் நீங்கள் எதிலும் நிதானமுடன் செயல்படுவது நல்ல பலன்களை தரும் அமைப்பாகும். பொதுவாக சுப காரிய முயற்சிகளில் இந்த மாதம் கவனமுடன் செயல்பட வேண்டும். முக்கியமாக நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதால் நிதானமுடன் பொறுமையுடன் விட்டு கொடுத்து பழகுவது சிறப்பாகும். மேலும் தொழில் ரீதியில் உங்களுக்கு பல வகைகளில் தொழில்கள் 9 கிரகங்கள் தொடர்பு கொள்வதால் குழப்பங்கள் இன்றி நிதானமுடன் திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகும். இந்த மாதத்தில் முக்கியமான தொழில் வகைகளில் முடிவுகளை எடுக்குவது தள்ளி போடலாம். அதேபோல் புது முதலீடுகள், புது தொழில் ஆரம்பிப்பதையும் இந்த மாதம் செய்வது சிறப்பாகாது. அதேபோல் உங்களை பொறுத்தவரை குருவின் பார்வை 12ஆம் வீட்டிற்கு இருப்பதால் வெளியிடம், வெளிநாடு, அந்நிய வகைகளில் அனுகூலம் ஆதாயங்களும் கிடைக்கும். அதேபோல் பொருளாதார ரீதியில் 2, 6, 10, 12ஆம் இடங்கள் குரு தொடர்பு கொள்வதால் பொருளாதார நிலையில் எந்த வகையிலும் உங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாகத்தான் முற்பகுதியில் இருக்கும். எனவே நிதானமுடன் செயல்பட்டு நிம்மதி பெறும் மாதம். வாழ்த்துக்கள். அடுத்ததாக மீனம் ராசிக்கு பார்க்கும்போது ராசி அதிபதி குரு 3இல் இருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனை பலம் பெற்று அவர் ஒரு பலமான நிலையில்தான் இருக்கிறார். மேலும் மற்றொரு யோகரான செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறார். அதாவது 9ஆம் வீட்டிற்கு 8இல் மறைகிறார். அடுத்த யோகாதிபதியான சந்திரன் மாத முற்பகுதியில் வளர்பிறை நிலையில் நன்கு சஞ்சாரம் செய்கிறார். எனவே மாத முற்பகுதியான சனி பெயர்ச்சிக்கு முன்பு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஓரளவுக்கு ஏற்படும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரயச்சனி ஜென்மச்சனியாக மாறுகிறது. எனவே இந்த மாற்றம் உங்களுக்கு பலவித குழப்பங்களையும் இடர்பாடுகளையும் ஓரளவுக்கு கொடுக்கும் என்றாலும் கடுமையான பாதிப்புகள் மற்ற ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது போல் உங்களுக்கு ஏற்படாது. ஏனென்றால் குருவின் வீட்டில் சனி அமரும் போது ஓரளவுக்கு பாபத்தன்மைகள் குறைகிறது. எனவே உங்களை பொறுத்தவரை பெரிய பயம் இல்லாமலும் ஓரளவுக்கு நிதானமுடனும் எதையும் திட்டமிட்டு செயல்பட்டால் ஓரளவுக்கு பாதிப்புகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். எனவே இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு குருவின் பார்வைப்படும் இடங்களான உங்களுக்கு 7ஆம் வீடு குடும்பம், அதாவது கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள் வகைகளில் ஓரளவுக்கு நற்பலன்களும் அவர்களால் அனுகூல ஆதாயங்களும் நல்ல சுப நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். அதே போல் உங்களை பொறுத்தவரை குருவின் பார்வை 9ஆம் வீட்டிற்கு படுகிறது. 9ஆம் வீடு தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகைகளில் நல்ல பலன்களும் பொது சேவைகளில் கௌரவம், அந்தஸ்து, பரிசு, பாராட்டுகளும் கிடைக்கும். அதேபோல் குருவின் பார்வை 11ஆம் வீட்டுக்கு பெறுவதால் நல்ல தன லாபங்களும் பெரியோர்கள் மூத்தவர்களின் அனுகூலமும் ஆதரவும் பெருமைகளும் கௌரவமும் கிடைக்கும். முற்பகுதியில் சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் எதிலும் நிதானமுடன் செயல்படுவது சிறப்பாகும். ஏனென்றால் சனி குருவையும் பார்த்து ஓரளவுக்கு பாதிப்புகளை தருகிறார். மேலும் 7ஆம் வீடான கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் உறவுகளில் பிற்பகுதியில் கவனமுடன் இருக்க வேண்டும். அதேபோல் அவருடைய பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கும் வருவதால் தொழிலிலும் ஓரளவுக்கு எந்தவித புது முதலீடுகள், அதேபோல் புது தொழில்களை 2.5 ஆண்டு காலங்களுக்கு நீங்கள் தொடங்க முடியாத காலகட்டமாகவே இருக்கும். இந்த மாதத்திலும் தொழிலில் பிற்பகுதியில் நிதானமுடன் செயல்படுவது சிறப்பாகும். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் கவனமுடன் அதாவது நிதானமுடன் குருவின் ஆலோசனைகள் பெற்று, பெரியோர்களின் ஆலோசனைகள் பெற்று, தாய் தந்தை பேச்சை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு நீங்கள் நடந்தால் இந்த மாதத்தில் முற்பகுதியில் நன்மையான பலன்களை பெரிய அளவில் பெற முடியும். அதாவது வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ஒரு மேன்மை பெற முடியும். வாழ்த்துக்கள்.